ஒரு அண்மை செய்தி, breaking news. திருமதி சசிகலா நடராஜன் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர், என்ன ஆனாலும் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வரப்போகிறது 2026இலே, அதற்கு யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்று ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு எப்படி ஏன் என்று பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு, கேள்விகள் எதுவும் கேட்காதீர்கள், உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அகற்றப்பட்டு அம்மாவுடைய ஆட்சி 2026 வருவது உறுதி, மக்களை காப்பாற்றுவதற்கு இங்கே அம்மா ஆட்சி வரும் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லாத சூழ்நிலையிலே, அதே போல எடப்பாடி பழனிசாமி இவரோ அல்லது டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரோ கட்சியிலே வந்து இணைய தேவையில்லை என்று திட்டவட்டமாக சொன்ன பிறகு எந்த அடிப்படையிலே திருமதி சசிகலா நடராஜன் இந்த கருத்தை பதிவு வைத்திருக்கிறார் என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருப்பது மட்டுமல்லாமல் அதிமுக வட்டாரங்களிலே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியோடு சமரசமாக போக போகிறாரா என்றும் பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.